ஏர் இந்தியாவின் AI‑171 விமானம் Ahmedabad விமான நிலையத்திலிருந்து லண்டனின் கேட்விக் விமான நிலையத்துக்கு புறப்பட்ட சிறிது நேரத்தில் விமான நிலையத்துக்கு வெளியே இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. விமானங்களை ட்ராக் செய்யும் ஃபிளைட் ரேடார் 24 கடைசியாக விமானம் 625 அடி உயரத்தில் இருக்கும்போது சிக்னல்களை பெற்றதாக கூறுகிறது. மேலும் விமானம் புறப்பட்ட ஒரு நிமிடத்துக்குள் அது நொறுங்கி விழுந்ததாகவும் அதன் தரவுகள் கூறுகின்றன. நொறுங்கி விழுந்த விமானம் போயிங் 7878 ட்ரீம்லைனர் வகையைச் சேர்ந்தது. விமானம் முற்றிலும் எரிந்த நிலையில் இருக்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. விமானம் கீழே விழுந்த பகுதியில் பெரும் புகைமூட்டம் ஏற்பட்டுள்ளதையும் காணொலியில் காண முடிகிறது. BBC செய்தியாளர் ராக்ஸி சம்பவ இடத்தில் நிலைமையை விவரித்தார்.
फिलहाल आप देख पा रहे हैं कि ये जो है
இங்கே காணப்படும் காட்சிகள் அதிர்ச்சி அளிக்கின்றன. எல்லோரும் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். தங்களால் முடிந்த அளவு உயிர்களை காப்பாற்ற முயல்கிறார்கள். விமான நிலையத்துக்கு வெகு அருகே இந்த இடத்தில் மீட்பு பணியாளர்கள் உள்ளனர். எங்கும் ஆம்புலன்ஸ்கள் காணப்படுகின்றன. சாலைகள் மூடப்பட்டுள்ளன. தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்க முயல்கிறார்கள். இங்குள்ள மக்கள் திடீரென பெரும் சத்தத்தை கேட்டதாக கூறுகிறார்கள். பெரும் புகை வெளியேறியதாக கூறுகிறார்கள். இங்கு தன்னார்வலர்கள், மீட்பு பணி வீரர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். உடல்கள் எடுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன.
पूनम भाई, कौन आ रहे थे, कौन जा रहे थे और अभी क्या सिचुएशन है उनकी?
हाँ, मेरी साली था, वो कमिश्नर थे, लंदन जा रही थी।
हाँ, फिर?
हाँ भाई, वो एक घंटे में समाचार आ गया, प्लेन क्रैक हो गया है, इसलिए मैं वापस अहमदाबाद से बाहर निकल गया था, तो वापस आए सिविल में आ गया।
क्या अभी लग रहा है, क्या प्रशासन की तरफ से क्या है?
नहीं, अभी देखे भी नहीं मिला, तो अंदर एंट्री नहीं मिली सिविल में। अभी कुछ भी समाचार नहीं मिला है अभी तक।
இந்த நிலையில் தேசிய பேரிடர் மீட்புப் படையின் 3 குழுக்கள் விமானம் விழுந்து நொறுங்கிய இடத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக Air India விரிவான விவரங்களை வெளியிட்டுள்ளது. அகமதாபாத்திலிருந்து லண்டன் கேட்விக் நோக்கி புறப்பட்ட AI‑171 விமானம் டேக் ஆஃப் ஆன பிறகு விபத்துக்குள்ளானது என்பதை உறுதிப்படுத்துகிறோம். இன்று போயிங் 7878 ட்ரீம்லைனர் ரக விமானம் மதியம் 1:38 மணிக்கு லண்டனை நோக்கி புறப்பட்டது. பயணிகள் மற்றும் விமான பணிக்குழுவினர் என 242 பேர் விமானத்தில் இருந்தனர். இதில் 169 பேர் இந்தியர்கள், 53 பேர் பிரிட்டனைச் சேர்ந்தவர்கள், ஒருவர் கனடாவைச் சேர்ந்தவர், 7 பேர் போர்ச்சுகீசியர்கள். காயமடைந்தவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர் என்று Air India குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பாக Air India பயணிகள் தகவல் ஹாட்லைனையும் அமைத்துள்ளது. 180056911444 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். Air India விசாரணை அதிகாரிகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்திய பயணிகள் விமான போக்குவரத்து இயக்குநரகம் இந்த சம்பவம் தொடர்பாக செய்திக்குறிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் விமானம் புறப்பட்டவுடன் விழுந்து நொறுங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழுவதற்கு முன்பாக அந்த விமானம் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையத்தை தொடர்பு கொண்டு அபாயகரமான ஆபத்தில் உள்ளோம் என்பதை குறிப்பிடும் விதமாக மேடை அழைப்பு விடுக்க முயன்றதாகவும் பின்னர் எவ்வித தகவலும் வரவில்லை என்றும் விமான போக்குவரத்து இயக்குநரகம் கூறியுள்ளது. இந்த விமானத்தை ஓட்டிய விமானிக்கு 8200 மணி நேரமும் துணை விமானிக்கு 1100 மணி நேரமும் விமானங்களை ஓட்டிய அனுபவம் உள்ளது என்றும் அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.
விமான பாதுகாப்பு வல்லுநரான மார்க்கோ சான் இந்த நிகழ்வு குறித்து BBC வெரிஃபையிடம் பேசும்போது வானிலை நிலையானதாகவும் தெளிவானதாகவும் இருந்ததாக குறிப்பிட்டார். மெட்டார் என்று அழைக்கப்படும் விமான வானிலை முன்னறிவிப்பின்படி மேற்பரப்பு காற்று குறைவாகவும் தெளிவு நிலை 6 கிலோமீட்டர் என்ற அளவிலும் இருந்துள்ளது. இந்த சம்பவத்துக்கு பங்களித்திருக்கக்கூடிய பிற பாதகமான நிலை குறித்த அறிகுறிகள் ஏதும் இல்லை என்று அவர் தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பாக இந்தியாவின் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு வெளியிட்ட எக்ஸ் பதிவில், அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்து குறித்து அதிர்ச்சி அடைந்தேன். நான் தனிப்பட்ட முறையில் நிலைமையை கண்காணித்து வருகிறேன். மேலும் விரைவான நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளேன். மீட்புக் குழுக்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் மருத்துவ உதவி சம்பவ இடத்துக்கு விரைந்து செல்வதை உறுதி செய்ய அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்று தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த சம்பவத்துக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில், அகமதாபாத்தில் நடந்த துயரச் சம்பவம் நம்மை அதிர்ச்சிக்கும் வருத்தத்துக்கும் உள்ளாக்கியுள்ளது.